வணக்கம் அன்பர்களே, உங்கள் ஜோதிடர் சத்யபவன் பேசுகிறேன். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதனாய குரு சுக்கிர சனியப்சர ராகு கேதுவே நமக. இந்த செப்டம்பர் மாதம் துளாராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலன் மட்டுமே இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த துளாராசி வந்து செப்டம்பர் மாதத்தில் வந்து கிரக நிலைகள்லாம் நிறைய மாறும். சூரியன் வந்து இப்போ வந்து அவருடைய ஆட்சி வீடான சிம்மத்திலே இருக்கார். அவரெல்லாம் வந்து இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே அவர் வந்து கன்னிராசிக்கு வந்துடுவார். இப்படி சில கிரகங்கள் வந்து இடம் மாற்றங்கள்லாம் ஏற்படும். இது வந்து பொது பலன் மட்டுமே இதில் சொல்கிறோம். பொதுவாக துலா ராசிக்கு தற்போது வந்து சுக்கிர பகவான் வந்து இந்த ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல கன்னி வீட்டில் அமர்ந்திருக்காரு. ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் வக்ரமடையிலும், ஆறாம் இடத்திலே ராகு பகவானும், எட்டாம் இடத்திலே குரு பகவானும், ஒன்பதாம் இடத்திலே செவ்வாய் பகவானும், பதினோராம் இடத்திலே சூரிய பகவானும், பன்னெண்டாம் இடத்திலே சூரியன் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். சிம்மத்தில் வந்து புதனும் சேர்ந்து அமர்ந்திருப்பார் சூரியனோட. இந்த பதினஞ்சு தேதிக்கு மேலே தான் அவர் வந்து கன்னிக்கு அமர் வருவார். பொதுவாக இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரை துலா ராசியை பொறுத்தவரை துலா ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் கெட்ட பேர் கிடைக்கும், வெளியில் நல்ல பேர் கிடைக்கும். எதுவுமே நடுநிலையாக பார்த்து செய்யணும்னு நினைப்பாங்க. தொழிலில் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். தொழில் எடுத்து செய்யணும், தொழில் விஷயத்தில் உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஒரு இடத்துல அடிமையாக வேலை செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல வந்து எடுத்து பார்த்தாங்கன்னா அந்த விஷயத்தை எடுத்து செய்யணும், நம்மளே எடுத்து செய்யணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசியை தான் இந்த துலா ராசி அதிபதி. துலா ராசி அதிபதியான சுக்கிர பகவான் இருக்கிறனால இவர் கலைத்துறையில் அதிகமாக இருப்பாங்க, பிஸ்னஸ் மேனாகவே அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இது இருக்கும். அதே நேரத்தில் இந்த சுக்கிர பகவான் வந்து அவர்களுக்கு வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால, பன்னெண்டாம் இடங்கிறது அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நிலையில் செப்டம்பர் மாதத்தில் அமர்ந்திருக்காரு. அவர் வந்து ஒரு பையன் இருபது தேதிக்கு மேலே அதுக்கப்புறம் தான் லக்கணத்துக்கு வருவதனால அதிக பயணங்களை குறிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள், மருத்துவ செலவு வர்றதுக்கான வாய்ப்புகள் அந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கனால, ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்ர நிலை இருந்துச்சுன்னா, ஆட்சி என்ற நிலையில் இருக்கும்பொழுது அது வக்ரமானா நீச்ச நிலைக்கு போயிடுவார். அதனால் எந்த பிள்ளைங்க வந்து படிப்பில் கவனங்கள் தேவை, கொஞ்சம் மந்தமான இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குலதெய்வ வழிபாடுக்கு பாக்கி வச்சுருந்தீங்கன்னா அந்த போய் செஞ்சு முடிச்சிருங்க இந்த காலகட்டத்தில். வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமும் ஐந்தாம் இடம் தான். தாத்தாவை குறிக்கக்கூடிய சூ இடமும் ஐந்தாம் இடம் தான். அதனால் முன்னோர்கள் முன்னோர்கள் சம்பந்தமான சொத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் செப்டம்பர் மாதத்தில் கிடைக்கும். உங்களுக்கு வந்து அந்த கோர்ட்டில் நிலுவையில் ஏதாச்சும் கேஸு கீசு பூர்வ சொத்துக்குனால கிடைக்க வேண்டிய சொத்துக்கள்லாம் கிடைச்சுன்னா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அரசுனால ஆதாயங்கள் கிடைக்கும். அரசு அதி அது அரசுக்கு அதி அதிகாரமான கிரகங்கள் சூரிய பகவான் ஆட்சி என்ற நிலையில் இருக்கிறனால சிம்ம வீட்டிலேயே அமர்ந்திருக்கனால, ஏன்னா ஒரு பதினஞ்சு இருபது தேதிக்கு மேலே தான் அவர் கடத்துக்கு போவார். அதனால் கண்டிப்பாக அரசு சம்பந்தமான உங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைக்கும். உயர் பதவிக்காக காத்திருந்தால் அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த துளாராசி அன்பருக்கு கண்டிப்பாக இருக்கும். கமெண்ட்டில் தெரிவிங்க. வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய இடம் துளாராசியில் உள்ளவங்க வெளிநாடு சென்றீங்கன்னா அதுக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு நல்ல செய்தி கண்டிப்பாக அந்த காலகட்டத்திலே வரும். ஏன்னா குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக கரெக்டாக சுக்கிரனை பார்ப்பார். துலா ராசியின் அதிபதியான சுக்கிரனை பார்க்கறனால நல்ல செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை நிச்சயமாக இருக்கும். திருமணம் தடை நீங்கும். திருமணம் தாமதப்பட்டுக்கிட்டே வந்துச்சுன்னா அந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் பெண்ணு வந்து நிச்சயமாக பெண்ணுக்கு ஆணையும் ஆணுக்கு பெண்ணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக கணவன் மனைவி யாருங்கிறது இந்த காலகட்டத்திலே அறியக்கூடிய வாய்ப்புகள் இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக ஏற்படும். ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறனால நோய் எதிர்ப்பு கடன் எல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும். புதிய முயற்சிகளை செய்யும் பொழுது வேலையில் கவனமாக வேலை செய்யுங்க. வேலையில் புதிய புதிய வேலைகள்லாம் உங்களுக்கு பளுவெல்லாம் அதிகமாக இருந்தால் அதை நிதானத்தோடு கடைப்பிடிச்சு கண்டிப்பாக செய்யுங்க. அதில் நல்ல பேருக்கு வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நிதானத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பாக்கியஸ்தானம் என்ற சொல்ல இடத்துல இப்போ குடும்பஸ்தான அதிபதியான அதிபதியும் மனைவி ஸ்தான அதிபதியான ஏழாம் துலா ராசி ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசியானது ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்குன்னா மனைவினால் ஆதாயங்கள் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக மனைவினால் அவர்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியும் புதிய ஒரு விஷயங்கள் எடுத்து செய்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், ஒரு மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் அந்த காலகட்டத்தில் செப்டம்பர் மாதத்துக்கு துளாராசிக்காரருக்கு கண்டிப்பாக வரும். கமெண்டில் தெரிவிங்க. துளாராசியை பொறுத்தவரையில் வெளிநாட்டு பயணங்கள், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் குழந்தை நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள், பதவி உயர்வு, அரசால் ஆதாயம் கிடைக்கக்கூடாது. டெண்டர் எடுத்தீங்கன்னா புதிய புதிய டெண்டரெல்லாம் எடுத்து அவர்களுக்கு அதில் நல்லா லாபங்கள் ஈட்டக்கூடிய நிலைகள் இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவிகளை உறவுகள்லாம் நல்லா வந்து ஒரு கணவன் மனைவியில் வந்து மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் அதெல்லாம் அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து மனம் விட்டு பேசி ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டம் செப்டம்பர் மாதத்திலே துளாராசி அன்பர்கள் நிச்சயமாக இருக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய முயற்சிகள்லாம் இந்த தாமதமாக ஏற்பட்டாலும் இந்த பதினஞ்சு தேதி செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அவர்களுக்கு நினைப்பபடி லக்னாதிபதியே அவர் அந்த சிம்ம ராசியின் அதிபதியே இப்போ துளாராசிக்கு வந்துடுறதுனால நிச்சயமாக அவங்க எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே அவர்களுக்கு வெற்றியை கிட்டும். வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் படப்பிடிப்புலாம் சி பிடிச்சு அதனால் மூலியமாக அவங்களுக்கு சி நல்ல ஒரு வருவாயெல்லாம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். புதிய பட வாய்ப்புகள்லாம் அவர்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலே துளாராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. சிறு சிறு வேடத்தில் நடித்தவங்கெல்லாம் வந்து சினிமா சினிமா துறையில் அவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் துறையில் வந்து புதிய புதிய விஷயங்கள்லாம் எடுத்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள், பதவி உயர்வு கிடைக்கும். நிச்சயமாக இப்போ வந்து சாதாரணமாக ஒரு அரசியல் உது அரசியல் சம்மந்தமாக ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் ஒரு மனசில் ஒரு புத்துணர்வு ஏற்படக்கூடிய காலம் இந்த செப்டம்பர் மாதத்தில் நிச்சயமாக இருக்கும். சூரியன் ஆட்சி என்ற நிலையிலே வந்து அவரோட வீட்டிலேயே ஆட்சி என்ற சிம்மராசியில் அமர்ந்திருக்கிறனால நிச்சயமாக துளாராசி என்பதற்கு லாபஸ்தானம் என்ற நிலையிலும் சூரியன் இருக்கிறனால அரசால ஆதாயங்கள், அரசான லாபங்கள், அரசு சம்பந்தமான விஷயத்தில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஒரு கௌரவ பதவி, தலைமை பண்பு ஏற்று நடத்தக்கூடிய நிலை எல்லாமே அந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். இதற்கு மேல் அவருடைய ஜனனகால ஜாதகத்திலே தற்போது என்ன தசா நடக்குது, என்ன புத்தி நடக்குது என்பதை அவருடைய லக்ன ராசிக்கு தகுந்தாற்போல் அருகில் உள்ள ஜோதிடத்தை அறிய போய் பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல உங்கள் தொழிலை மேம்படுத்துவதோ அது தொழிலில் வந்து நீங்கள் எப்படி செய்யணுங்கிறதை நீங்கள் கவனத்தோடு கையாண்டுக்க வேண்டியதுதான். ஏன்னா இது வந்து ஒரு பொது பலன் மட்டுமே துளாராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் சொல்லிக்கிட்டு வரேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் தெரியுங்க. எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். புதிய முயற்சிகள் எது எடுத்தாலும் நிதானமாக பொறுமையாக பதினஞ்சு தேதி வரைக்கும் நீங்கள் எடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனத்தோடு எடுங்க. குழந்தை விஷயத்தில் கவனமாக கொஞ்சம் விளையாட்டு புத்தியாக இருக்கும். அவர்களுக்கு நீங்கள் புத்திமதி சொல்லி படிக்க வைங்க. இந்த செப்டம்பர் மாதத்திலே எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இந்த காணொலியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைச்ச பலன் மற்றவர்களுக்கு கிடைக்கட்டும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக முக்கியம். பொதுவாக குலதெய்வ வழிபாடு நீங்கள் வந்து என்ன காரியங்கள் நினச்சி நீங்கள் மனசில் நினச்சிட்டு குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த வாழ்க்கையை நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை கிட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். திருமண தடை நீங்கும். திருமணம் ஆகாதவர்கள் கண்டிப்பாக குலதெய்வ போய் வணங்கிட்டு அந்த குலதெய்வ கோயிலுக்கு நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு பரிகாரமாக நீங்கள் எதுவுமே நீங்கள் செய்யலை அப்படின்னா கூட ஒரு சின்ன ஒரு உதவி, ஒரு ஒரு ஐ ஐந்து ரூபாக்கு ஒரு பத்து ரூபா பை ஒரு பதினோரு ரூபாய் காசை முடிஞ்சு ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் உங்களுடைய சாமி ரூமில் வச்சு சாமியை கும்பிட்டுட்டே வாங்க. நிச்சயமாக அந்த காணிக்கையை பெறுறதுக்காக வேண்டிய உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு நிச்சயமாக சீக்கிரம் திருமண தடையை நீக்கி திருமணம் நிச்சயமாக நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி பெரிய பரிகாரம்லாம் நான் எதுவுமே சொல்கிறதில்ல. குலதெய்வ வழிபாடு, முதியோர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. காது கேளாதவர்கள் இந்த க இந்த இந்த உங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. குடமுழுக்கு நடந்துச்சுன்னா, கும்போஷம் நடந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் உங்கள் கணவன் மனைவி சேர்ந்து அவங்க கையால் நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நீங்கள் நினைக்கிற காரியங்கள் அனைத்துமே நிச்சயமாக வெற்றி கிட்டும் என்பதை கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் சத்யபகவான். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.